வணக்கம். என்னதான் நம்மளுக்கு நம்மளை தெரிஞ்சாலும் மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற கருத்துக்கு மதிப்பு தரணும். ரெண்டாவது இன்னொருத்தர் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த கண்ணோட்டத்தில் தான் இப்போ நான் எண்கணிதத்தை பற்றி பேசிட்டு இப்போ பேச போகிறது இருபதாம் தேதி பிறந்தவங்களுக்கு. இருபதாம் தேதி பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள், பலம், பலகீனம் எல்லாமே சொல்ல போகிறேன். அந்த தேதியில் பிறந்தவங்க பாருங்க, திருத்திக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட நாள் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்க. பிறக்காதவங்க மற்றவங்க யாராவது பிறந்ததான் தெரிஞ்சுக்க. இப்போ இருபதாம் தேதி பிறந்தவங்களுடைய எல்லா விதமான விஷயங்களும் சொல்ல போறேன். இவங்களுக்கு மனசு ரொம்ப மென்மையாக இருக்கும் சார். இந்த ரெண்டு பதினொன்று பிறந்தவங்களோட இவங்க மனசு ரொம்ப மென்மையான மனசாகும். எப்பொழுதும் அமைதி விரும்புவாங்க. மற்றவங்க மேலே கொஞ்சம் அதிகமான உணர்ச்சி இருக்கும், ஃபீல் இருக்கும். யாராவது சாதாரண ஒரு நிகழ்ச்சி நடந்தால் நாம் வந்து பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறத விட இவங்க அதிகமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு மீடியேட்டராக இருப்பாங்க. ஏதாவது ரெண்டு ரெண்டு பிரச்சனை இருந்தால் அது ரெண்டு மீடியேட்டர் வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டு தாய் இல்லை, சந்திரன் முழுக்க முழுக்க டூ ப்ளஸ் ஜீரோ டுவெண்ட்டி தாய்மை உணர்வு. இவங்க தனியாக செயல்படுறது ரொம்ப கஷ்டம் சார். ஒரு குழு வேணும், ஒரு குழு ஏற்படுத்திக்குவாங்க. இவங்களுக்கு பாராட்டு ரொம்ப பிடிக்கும், ஆனால் விமர்சனம் பிடிக்கவே பிடிக்கும். அதை தாங்கிக்கணும். அதுக்காக தான் இப்போ நான் எங்களுக்கு சொல்கிறேன். பாராட்டு பிடிக்கும், விமர்சனம் பிடிக்காது, உடஞ்சிருவாங்க. உடையக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். இவங்களுக்கு ஒரு அரை நாள் சந்தோஷமாக இருந்தால் அரை நாள் துக்கமாயிடும், மாறினே இருக்கும். அவங்க லைஃப்பில் பாருங்கள், அவங்களே கேட்டு பாருங்கள். ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க, உடனே ஏதாவது ஒரு செய்தி வரும். இது அவங்களுக்கு ஒரு ஒரு வரம். இவங்க சப்போஸ் இவங்க ஏமாற மாட்டாங்க. அப்படி ஏமாந்துட்டாங்கன்னா அது மறக்கவே முடியாது இவங்களால். குடும்பத்தில் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. சகோதரர்கள், அப்பா, அம்மா எல்லாரும் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பர் கடுமையாக உழைக்கும். இது ரெண்டாம் நம்பர் வந்து அடுத்து தான். இருபதாம் தேதி பிறந்தவங்க தான் குடும்பத்தில் அதிகமாக உழைப்பாங்க, அதிக அக்கறை இருக்கும். வீட்டில் அமைதியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வீட்டில் சண்டையெல்லாம் போட்டால் இவங்களுக்கு மன அமைதி போயிடும். ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க. யார்கிட்ட சொல்லுவாங்க, என்ன எங்கள் வீட்டில் ஒரே தகராறாக இருக்குது சொல்லி புலம்புவாங்க. மற்றவங்களுக்காக செலவு பண்ணுவாங்க, அதில் தயங்க மாட்டாங்க. அதனால இவங்களுக்கு பணம் வந்தாலும் சேமிப்பு கொஞ்சம் குறைவு தான். அது பார்த்து தான் செய்யணும். எதுக்கு எடுத்தாலும் நான் பில்லு தரேன் சார், நான் பார்த்துக்கிறேன் சார் முன்னாடி போவாங்க. கொஞ்சம் தன்னம்பிக்கை குறைவாக இருக்கும் சார். அதனால தான் யாரையும் கூட வச்சுக்கோங்க. தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கும். தன்னம்பிக்கை இருந்தால் இந்த நம்பர் ஜெயிக்கும். எப்பொழுதும் யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம தர்மன் மாதிரி சூதாட கூப்பிட்ட உடனே வரேன்னு சொல்லிட்டான். அந்த மாதிரி தான் இவங்களும் யாருக்கும் எதுக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை. எது இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும், ஆமாம் ஆமான்னு சொல்லணும். அதுதான் பிரச்சனை. ஒரு முடிவெடுக்க கொஞ்சம் தாமதமாகும். சட்டு முடிவு எடுக்க மாட்டாங்க. இவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பொறுமை, ரொம்ப கருணையாக இருப்பாங்க, உண்மையாக இருக்கும். நல்ல யோஜனைலாம் சொல்லுவாங்க. நல்ல யோஜனை கேட்பாங்களான்னு தெரியாது, நல்ல யோஜனை சொல்லுவாங்க. இவங்க பெரும்பாலும் ஆசிரியராக இருப்பாங்க, மனோ தத்துவ நிபுணராக இருப்பாங்க, பொதுத்துறை தொடர்புள்ளவங்களாக இருப்பாங்க, பாட்டு எழுதுறவங்க, பாட்டு பாடுறவங்க எல்லாம் இருக்கும். இந்த இருபதாம் தேதி பார்த்தவங்க பெரும்பாலும் எண்கணிதம் பார்ப்பாங்க, எண்கணிதம் பிடிக்கும். மற்றபடி இவங்களை பற்றி எல்லாம் சொல்லிட்டேன். ஏதாவது சந்தேகம் வந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இவங்களுக்கு சிறந்த தேதி ஒவ்வொரு மாதமும் எந்தெந்த தேதி பெஸ்ட்டு? ரெண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தொம்போது, இருபத்தஞ்சு. பெஸ்ட்டு நம்பர் எந்த நம்பர்காரங்களை இவங்க தொடர்பு வச்சுக்கலாம், கூட்டு சேரலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு, ஏழு. இவங்களுக்கு சிறந்த கிழமை வந்து திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை நல்ல சிறந்த கிழமை. அவங்களுக்கு சிறந்த நிறம் அது வந்து வெள்ளை, வெள்ளை வெளிர் நீலம். இவங்களுக்கு சந்தன கலர். இவங்களுக்கு ஆகாத தேதி ஒவ்வொரு மாசமும் எட்டாம் தேதி ஆகாது. அதாவது எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு மூணு தேதி ஆகாது. எந்த காரியமும் ஆரம்பிக்காதீங்க, சரியா வராது. இவங்களுக்கு ஆகாத நம்பர் யாரு கூட கூட்டு வச்சுக்கூடாது. எட்டாம் நம்பர்காரங்க கூட்டு வச்சுக்க கூடாது. எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறாம் தேதியில பிறந்தவங்களோட திருமணம் செய்யக்கூடாது, தொடர்பு வச்சுக்கூடாது, பிசினஸ் பண்ணக்கூடாது. இவங்களுக்கு ஆகாத கலர் பழுப்பு, பழுப்பு நிறம் இவங்களுக்கு ஆகாது, யூஸ் பண்ணக்கூடாது. இவங்க மோதிரத்தில் போட வேண்டியது முத்து, வெள்ளி மோதிரம், முத்து வச்சிருக்கணும், முத்து பதிச்சிருக்கணும், சுண்டு விரலில் போடணும், இடது கை சுண்டு விரல். இதெல்லாம் இவங்க வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உதவி செய்யும். நான் சொன்ன கலரில் வீடு கட்டினீங்கன்னா பெயிண்ட் அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு சட்டையெல்லாம் அந்த மாதிரி கலரில் போட்டு பாருங்கள், எங்கே போனாலும் சக்ஸஸ் ஆகும். மற்றபடி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள். வணக்கம், வாழ்க்கை.